விஷால் எப்படிப்பட்ட ஒரு நடிகர்? அது
விஷால் பெரிய இடத்து பையன்மா. விஷாலுடைய அப்பா ப்ரொடியூசரு. விஷால் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர், சினிமா சான்ஸுக்காக அலைய வேண்டிய அவசியம் இல்லாதவர். பல பத்திரிகைகளை அவர் விலைக்கு வாங்கி கூட விளம்பரம் பண்ணிக்க. அதனால் அப்படிப்பட்ட ஆள் மேலே வந்து அவதூறு பரப்புகிறாங்கன்னாக்கா அவர்கிட்ட ட்ரை பண்ணியிருக்காங்க, அவர் ஈல்டு ஆகலைன்னொன்னு அவர் மேலே பழி சொல்கிறாங்க. நடிகர் சங்கத்தினுடைய தலைவர்களை விட நடிகர்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுல அவர் முற்போக்கா நிற்கிறதுல நமக்கு மகிழ்ச்சி தான்.
ஓகே. ஸோ விஷாலின் அரசியல் பயணம் அதை எப்படி பாக்குறீங்க?
சினிமாவிலையும் அரசியல்லையும் உங்களுக்குன்னு அது இருந்தால் தான் முடியும். பாரதி ராஜாவை எடுத்துக்கணுமா, எவ்வளோ புதுமுகங்களை அறிமுகப்படுத்துகிறேன், ஆனால் அவருடைய மகனை அவரால் கொண்டு வர முடியும்.
விஷாலோடது அந்த அளவுக்கு படங்கள் ஓடல் பார்க்கப்படல.
ஆறு படம் ஓடுது, இவர் படம் ஓடலைங்கிறது
மகாராஜா படம் இப்ப வாழை,
அப்படின்னாக்கா நீங்கள் உடனே போட்டுருவீங்களே, மூணாவது காட்சியிலே முந்நூறு கோடி வசூல் அப்படின்னு போடுவீங்களா? அதை போடல. பிரபல தியேட்டர்கள்லாம் மூடிட்டாங்கம்மா. நேற்று பார்க்குற அந்த காசி தியேட்டரில் பேனர்லாம் ஒன்றுத்தையும் காணும். கேட்டால் அதை மூட போகிறாங்க.
பிரபலமான ஒரு சில ஹீரோக்கள் எல்லாரும் என்னுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும். இப்படி அடாவடியா கேட்டு நீங்க மரியாதை கொடுக்குறோம் அப்படின்னா அது எந்த விதத்துல நியாயம்?
அப்படி கேட்குறவங்களுக்கு கொடுக்க முடியாதுன்ட்டு போக வேண்டியது தானே.
கொடுக்க முடியாதுன்னு போனா அடுத்த படங்கள்ல வாய்ப்பு கிடையாது, இல்ல அவாய்ட்.
அப்போ தெரியுது இல்லை, அப்போ அப்போ காலில் உழுவ வேண்டியது. அவரை வச்சு தான் நிற்கிறீங்க தெரியுது இல்லை, அப்புறம் காலில் உழுவுறதுல என்ன தப்பு?
சரி,
தமிழ் இனத்தை சேர்ந்த பெண்கள் நடிக்கிறதுக்கு வர்றதே கிடையாது, ரொம்ப ரேர்.
வந்தாலும் வளர விடுறது இல்ல.
வர்றதெல்லாம் அவங்க ஈல்டு ஆகுறதுல வெளியே போயிடும். த்ரிஷா ஒன்று சொல்லுங்க, தமிழ் பெண், தமிழ் பெண்ணாக பாலக்காட்டு பெண்.
GCinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில விமர்சகர் dr kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார். சினிமாவை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து நிறைய விஷயம் ஏதாவது நடந்துகிட்டே தான் இருக்கு. யூடியூப்ல கண்டென்ட் கிடைச்சிட்டே தான் இருக்கு. ஓப்பனா சொல்லணும்னா அதுல ரொம்ப அதிகமா கண்டென்ட் கொடுக்கறதுன்னு பாத்தீங்கன்னா நடிகர் விஷாலோடது. அவரை பத்தி தப்பா சொல்லல, நடிகர் சங்கத்தோட பொதுச் செயலாளர், அவருக்கு நிறைய வேலைகள் இருக்கும்.
இப்போ இருக்காரா
ஆமா, அவர் தான் இப்போ பொதுச் செயலாளர். அது சம்பந்தமா நிறைய பிரஸ் மீட்ஸ்ல இருந்து எல்லாமே அவர் கொடுத்துட்டு தான் இருக்காரு. இப்ப இந்த கேரளாவோட அந்த பாலியல் புகார்கள் அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கு. அதை பத்தி நம்ம ரொம்ப பேசியிருக்கோம். But coming to Vishal, ஆஹ் Vishal வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இயக்குனர்களோ இல்ல தயாரிப்பாளர்களோ ஹீரோயின்ஸ் கிட்ட இல்ல யார்கிட்ட வேணாலும் அட்ஜஸ்ட்மெண்ட்னு கேட்டா அவங்கள செருப்பால் அடிங்க அப்படின்னு விஷால் சொல்றாரு.
அப்படின்னு இவர் சொல்றாரா? விஷால்
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து விஷால் பேசும்போது அவரு மேல நீங்க மட்டும் ஒழுங்கா அப்படிங்கிற பேச்சுக்களும் வருது. விஷால் வந்து நடிகரா தெரியும், ஒரு பெரிய தயாரிப்பாளரோட மகனா தெரியும். ஸோ இதெல்லாம் தாண்டி விஷால் எப்படிப்பட்ட ஒரு நடிகர்?
அவர் நடிப்பு ஒரு மாதிரி இயல்பான நடிப்பு, கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பார்.
Okay sir,
வித்தியாசமாக இருப்பாருனாக்கா பழைய காலத்தில் ஐம்பதுகள் அறுபதுகளில் இருந்த அந்த மிகப்பட்ட நடிப்புலேருந்து வெளியே கொண்டு வெளியே கொண்டு வந்தவங்கன்னு எடுத்திங்கன்னா கமல் கொண்டார்.
okay sir,
Kamal தான் அந்த மிகப்பட்ட நடிப்பு வந்து வேணாங்கிறத கொண்டாந்தார். மிகப்பட்ட நடிப்பே இல்லாமல் எடுக்க ஆரம்பித்த டைரக்டர்னு எடுத்திங்கன்னாக்கா பாரதி ராஜா அவனுடைய வருகைக்கு பிறகு தான் அதெல்லாம் வந்தது.
ஓகே
நடிப்புன்னா வித்தின் லிமிட்ஸ், எமோஷன் உணர்ச்சியை வந்து இவ்வளோ தூரத்துக்குள்ளார காட்டு, இதுக்கு மேலே ஒரேடியாக ஒப்பாரியெல்லாம் வைக்காதேங்கிற அந்த ஒரு மாதிரி அந்த அண்டர் பிளே பண்ணுறதை வந்து பாரதி ராஜாவெல்லாம் வந்த பிறகு தான் அது வந்தது.
ஓகே.
அது அதை அதுக்கு பிறகு வந்த நடிகர்கள் எல்லாமே இன்றைக்கி இருக்கிற நடிகர்கள் எல்லாமே அந்த மிகப்பட்ட நடிப்புக்கு போகிறத நான் பார்க்கல. ஒரு மாதிரி நடிகர்கள் நடிகர் நடிகைகள் எல்லாருமே நாங்கள் எங்கள் காலத்தில் என்னுடைய காலத்தில் நான்லாம் வந்து வித்தியாசமாக படத்தை பார்க்க போய் மாட்டிக்கிட்டவன்.
ம்.
எல்லாம் சொல்லுவாங்க, அவன் ஒரு மாதிரி லொண்டு பிடிச்சவன்டா, எந்த படத்தை பார்த்தாலும் எதுக்கு இப்படி ஓவர் ஆக்ட் பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒரு இது வரும்.
ஓகே.
ஒவ்வொரு சீனும் பார்க்கும்போது தங்கச்சிக்காக அழுவுறது, அம்மாவுக்காக அழுவுறது, ஆயாவுக்காக அழுவுறது, பாட்டிக்காக அழுவுறது, இப்படியே படங்கள்.
பட் அந்த டைம் ரசிகர்கள் அப்படிதானே சார்?
ஆனால் அன்னைக்கு அதைத்தான் பார்த்தாங்க, அதைத்தான் பார்த்தாங்க.
ஓகே.
அது ஏன் போச்சுன்னாக்கா சீரியல் வந்துருச்சு. அதுக்கு பதிலாக அந்த காட்சியெல்லாம் இப்போ சீரியலில் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ.
அதனால் சீரியல் வந்துட்டதுனால அந்த அந்த பாவரிசை படங்கள், தாவரிசை படங்கள் மாதிரி பார்த்து பார்த்து அலுத்து போன எங்களுக்கு நல்லா சீரியல் ஒரு ரிலீஃப், சினிமா தப்பிச்சுக்கிச்சுன்னு நினச்சோம்.
ஓகே. ம். ம்.
அப்போ அது அந்த விஷால் மாதிரி ந நடிகர்கள்லாம் கொஞ்சம் நல்லா அழகாக, எனக்கு அது மாதிரி இந்த ஷியாம்னு ஒரு நடிகர் இருந்தார்.
ஆ.
அவர் அவரெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா ஒரு நல்லா இருப்பார்.
கியூட்டா சாக்லேட் பாயா இருப்பார். ம்.
அதே சமயத்தில் மிகப்பட்டெல்லாம் இருக்காது, ஒரு வித்தின் லிமிட்ஸ் இருக்கும். அது மாதிரி நிறைய நடிகர்கள் இன்றைக்கி வந்திருக்கிற எல்லா நடிகர்களுமே அப்படி தான் இருக்காங்க.
மாதவன் சார், அப்பா, சினிமா நிறைய பேர் இருந்தாங்க.
அது அது அப்படி வரும்போது விஷாலினுடைய நடிப்பு ரொம்ப இதாக இருக்கும்.
ஓகே.
சண்டை கோழி போன்ற படங்கள்லாம் ஒரு மாதிரி நல்லா இதாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி நான் ரொம்ப விஷ்ணு விஷால் நான் ரொம்ப ரசித்து பார்ப்பேன்.
ஓகே.
அவருடைய படங்கள் வித்தியாசமாகவும் இருக்கும், ஒரு அடக்கி வாசிக்கிறதும் இருக்கும். அவருடைய ரொம்ப டிக்னிஃபைடு ரோல்ஸுங்கெல்லாம் அவர் மாதிரி அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
ஓகே. ஓகே.
இது பட் இன்றைக்கி அவன் அம்மா உளுந்து போச்சு, அதனால் இவங்கெல்லாம் நம்ம பார்க்குறதில்ல. விஷால் படம் என்ன படத்தை படம் கடைசியாக பார்த்தேன்னு தெரியல.
ம்.
டிவியில் சண்டைக்கோழி டூன்னு ஒன்று போட்டாங்க, அதை பார்த்தேன்.
ஆ.
சண்டைக்கோழி ஒன்று மாதிரியே இருந்தது.
சார், விஷால் வந்து நிறைய நடிகைகளோட அவரை இணைச்சு வந்து பேசியிருக்காங்க. ஃப்ரெண்டா இருந்தாலுமே லைக் வரலட்சுமி சரத்குமார், அவங்களுக்கு இப்போ திருமணம் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் ஒரு டைம்ல விஷாலையும் வரலட்சுமியும் சேர்த்து வச்சு பேசினாங்க. அண்ட் அப்புறமா ஸ்ரீரெட்டி அப்படிங்கிறவங்க வந்து விஷால் அவர் மேல பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. ஸோ அடுத்தடுத்து விஷாலோட இந்த சர்ச்சைகளை பத்தி என்ன சொல்ல வரீங்க? அப்ப
விஷால் பெரிய எடுத்த பையன்மா. விஷாலுடைய அப்பா ப்ரொடியூசர், அது அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆசியாவுடைய மிகப்பெரிய ஸ்டுடியோ வச்சிருந்த விஜயா வாகினி ஸ்டுடியோவுடைய அதிபர் நாகிரெட்டியினுடைய பேரன் முறை அவர்.
ஓகே.
அவ்வளோ பெரிய ஃபேமிலியிலிருந்து வர்றவர். அவரை பிடிக்கிறதுக்கே ட்ரை பண்ணியிருப்பாங்க, கிடைக்காம போயிருப்பார். அவர் மேலே அவதூறு பரப்புறாங்கன்னு தான் நம்ம எங்கள் ஆங்கிளில் பேசுவோம். ஆம்பளை ஆங்கிளில் அப்படி தான் சொல்லுவோம். ஒரு ஒன்றுமே இல்லாத ஒரு ஆளுக்கு பின்னாடி வந்து மாட்டினார் அப்படி இப்படின்னாக்கா ஆம்பளை மேலே தப்புன்னு சொல்லலாம்.
ஓகே.
விஷால் வசதியான குடும்பத்தை சேர்ந்த ஒரு சினிமா சான்ஸுக்காக அலைய வேண்டிய அவசியம் இல்லாதவர், புகழுக்காக இது பண்ண வேண்டியதில்லை. பல பத்திரிகைகளை அவர் விலைக்கு வாங்கி கூட விளம்பரம் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு வசதியானவர் அவர்.
ஓகே.
அதனால் இதை விளம்பரத்துக்காகலாம் கண்டதெல்லாம் அவர் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. அதனால் அப்படிப்பட்ட ஆள் மேலே வந்து அவதூறு பரப்புறாங்கன்னாக்கா அவர்கிட்ட ட்ரை பண்ணியிருக்காங்க, அவர் ஈல்டு ஆகலைன்னொன்னு அவர் மேலே பழி சொல்கிறாங்கன்ற ஒரு ஆங்கிளும் இருக்குது இல்லை, அந்த ஒரு ஆங்கிளும் பார்க்கணும்.
ம். ஓகே. விஷால் வந்து எது பண்ணாலும் அதுல வந்துட்டு ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது அவர் சைக்கிள்ல போனா அது வந்து விஜயை பார்த்தா ஒரு சைக்கிள்ல போறாரு அப்படிங்கிறாங்க. அவர் எளிமையா இருந்தா யாரோ ஒரு நடிகரை வந்து ரிப்ளிகேட் பண்றதுக்காக அவர் அப்படி இருக்காரு. அவருக்கு அரசியலுக்குள்ள வரணும் அப்படிங்கிறது இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி அவர் வந்து ஒரு தொகுதியில போட்டியிட வந்து முற்பட்டாரு. பட் ஆனா அங்க வந்து அவரை வந்து போட்டியிட முடியல. ஸோ அப்பயும் விஷால் என்ன சொன்னார்னா, என்னோட வளர்ச்சி பிடிக்காம தான் இதெல்லாம் பண்றாங்க, தேர்தல் ஆணையமே எனக்கு எதிரா இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசினாரு. ஸோ விஷாலின் அரசியல் பயணம் அதை எப்படி பாக்குறீங்க?
எல்லாமே அரசியலுக்கு வந்துட முடியாதுமா.
ம்.
இப்போ நான் இவ்வளோ அரசியல் பேசுகிறேன், ஒரு அரசியல் பின்னணி உள்ள குடும்பத்திலேருந்து வந்திருக்கிறேன்.
ஓகே. சரி.
எங்கள் வீட்டுக்கு வராத அரசியல் தலைவர்களே கிடையாது.
ம்.
எல்லா அரசியல் தலைவர்கிட்டையும் நான் நெருங்கி என்னை என்ன நெருக்கமாக வச்சுருந்துருக்கேன். சின்ன பையனை என்னை எடுத்து கொஞ்சம் தலைவர்கள் உண்டு.
ஓகே.
அவங்க வீ அவங்களோட வண்டியிலெல்லாம் போன பெரியாரோட வேனில் நான் நிறைய பிர பயணம் பண்ணியிருக்கேன்.
ஓகே. பெரியார் அவர்கள் கூட.
சேலத்துக்கு, ஆமாம், இப்போ சேலத்துக்கு வந்தாருனாக்கா தூக்கி வண்டியில் தூக்கி போட்டுருவாங்க.
ஆ.
அவரோட பெரியாரோட அவருடைய நாய், நான், மணியம்மா அவர்கள், ஐயா எல்லாம் ஒன்றா போவோம் காரில். சேலத்துக்கு வந்தாக்கா அவர் கார்லேயே தான் சுற்றிக்கிட்டு இருப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு அண்ணா வந்தாருன்னா அண்ணாவுடைய மகனுங்க சேலத்துக்கு வந்தாக்கா நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவருடைய மகனுங்களை கூப்பிட்டு வருவார்.
ம், ம்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா இளங்கோவன், கௌதமன் அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு வருவார். பரிமளம் வந்து கொஞ்சம் அவ்வளோ வரமாட்டார். கௌ கௌதமனும் இளங்கோவனும் அடிக்கடி சேலத்துக்கு கூப்பிட்டு வந்துடுவார். அவங்களோட நான் சைக்கிளில் ஒன்றா சுற்றுவோம்.
ம், ம்.
அது மாதிரி குடும்பத்தோட எல்லாம் இருந்திருக்கிறேன் நான்.
ஓகே.
அது அதே மாதிரி கலைஞருடைய குடும்பத்தில் மூக்காமுத்து என்கிட்ட அவ்வளோ நெருக்கம்.
ம்.
அதுக்கு அ அதுக்கு ஈக்குவலாக வந்து அழகிரி, தமிழரசு, ஸ்டாலின் பட்டுப்படாமல் இருப்பார்.
ம், ம், ம்.
இவங்கெல்லாம் இருக்க த செல்வியெல்லாம் எனக்கு ரொம்ப நல்ல நல்ல பழக்கம். செல்வம் வந்து என்னுடைய கிளாஸ்மேட்டு, மற்ற கலைஞருடைய மருமகன் என்னுடைய கிளாஸ்மேட்டு.
ஓ.
அது மாதிரி எனக்கு எல்லாம் இருந்தும் இவ்வளவு நெருக்கங்கள் இருந்தும் அரசியலுக்கு வரல, முடியாது. வரணும்னு இருந்தால் தான் வர முடியும். நான் சில அரசியல் ஸ்டண்டெல்லாம் அடிச்சிருக்கிறேன், எடுபடல.
ம். ஓகே.
இப்போ ப பல விஷயங்களில் கைதாகிறவர்களும் போயிருக்கிறேன், கைதாகிறவர்களும் போயிருக்கிறேன்.
ம்.
பட்டு எதுவுமே வெளியே வரல. அதுக்கு அதுக்கு அதுக்கான அவரை பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு நான் சொல்கிறேன், இதுதான் அப்படின்னு இருந்தாக்கா அதில் போக முடியும்.
ஓகே. ம்.
சினிமாவிலையும் அரசியல்லையும் உங்களுக்குன்னு அது இருந்தால் தான் முடியும். டாக்டர் தொழிலுக்கு படித்தா டாக்டர் ஆகிடலாம், வக்கீல் தொழிலுக்கு படித்தா டாக்டரா வக்கீல் ஆகிடலாம், இன்ஜினியருக்கு படித்தா வக்கீல் ஆகிடலாம், அதான் இன்ஜினியர் ஆகிடலாம்.
ம்.
ஆனால் சினிமா அரசியல் இது ரெண்டுமே அதுக்குன்னு உங்களுக்கு இது இருந்தால் தான் முடியும். பாரதி ராஜாவை எடுத்துக்கணுமா, எவ்வளோ புதுமுகங்களை அறிமுகப்படுத்துகிறேன். நீங்கள் தமிழ் சினிமாவில் இருக்கிற பல டெக்னீஷியன்களும் பல நடிகர்கள் நடிகைகள் எல்லாமே பாரதி ராஜாவுடைய அறிமுகம் தான்.
ஓகே.
ஏறத்தாழ இப்போ பெரும்பாலும் எழுபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே அவருடைய அறிமுகம் தான்.
ம்.
ஆனால் அவருடைய மகனை அவரால் கொண்டு வர முடியும். ஒரு ராதாவையோ ஒரு கார்த்திக்கையோ கொண்டு வந்த மாதிரி அதை தன்னுடைய மகனை கொண்டு வர முடியும். நல்ல டைரக்டர் தான் அவரும், ஏதோ பா பார்த்து பார்த்தா பண்ணார், நடக்கலை.
ஸோ அது அது முடிஞ்சால் தான் வருவாங்க, முடிஞ்சால் தான்.
ஓகே.
அதே மாதிரி தான் பா நீங்கள் பாக்யராஜ் எடுத்தீங்கன்னா பாக்யராஜ் மகனை கொண்டு வர முடியலையே அவரால், மகனையும் கொண்டு வர முடியலையே.
சாந்தன்.
ஸோ இதெல்லாம் வந்து யாருக்கு இருக்கோ அந்த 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 ராசி இருக்குதோ அவங்க தான் வர முடியும்.
ஓகே.
சினிமா அரசியல் ரெண்டுலையும். மற்றதுலாம் வந்து திறமையை காட்டி வரலாம். இதில் அதிர்ஷ்டம் முக்கியம், மிக முக்கியம்.
ம். அதிர்ஷ்டம். ஓகே. ஸோ அந்த வரிசையில விஷாலுக்கு இருக்குன்னு அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதில் விஷாலுக்கு அது அந்த தகுதி சினிமாவுக்கு வர்றதுக்கான எல்லா இதுவுமே இருந்தது. இப்போ விஜய் எப்படி வந்தார்? அவங்க அப்பா சினிமா டைரக்டராக இருந்தார். அவங்க அப்பா நடிக்க வேண்டான்னு தான் சொன்னார், மாட்டேன்ட்டார். இவர் வீட்டை விட்டெல்லாம் ஓடி போய் மிரட்டி கிரட்டி அப்புறம் வந்து விஜயகாந்தனுடைய ரெக்கமெண்டேஷனில் தான், விஜயகாந்தனுடைய படத்தில் தான் அவர் குழந்தை நட்சத்திரம்லாம் அறிமுகமாகி அப்புறம் படிப்படியாக வந்தார். வரணும்னு இருந்தால் வருவாங்க, அவரே போராடி தான் வந்தார் எல்லாமே.
ஆரம்ப காலகட்டத்துல அவர் எப்படி இருந்தாரு, இப்ப எப்படி இருக்காரு அப்படின்னு
அதனால் விஷால் வந்து ஒரு பெரிய சினிமா பின்னணி உள்ளவர். அவர் வந்து அது அதில் வந்ததில் அவருக்கு சுலபமாக அவருக்கு சான்ஸ் கிடைச்சிருச்சு, சுலபமாக வெற்றியும் கிடைச்சிது. வெற்றியும் கிடைச்ச உடனே அவருக்கு அடுத்த அப்படி வந்த ஆசை வந்து நம்ம ஏன் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு போனார்.
போகக்கூடாது.
இப்போ அது சரி வரல, அரசியல் பிசு பிசுத்து போச்சு.
அதாவது சினிமாவுல ஒரு சுலபமா வந்துட்டார் சார். முதல்ல வெற்றி படங்கள் இருந்தது. ஆனா இப்போ அடுத்தடுத்து விஷாலோடது அந்த அளவுக்கு படங்கள் ஓடல, இல்ல மக்கள் மத்தியில பார்க்கப்படல.
யார் படம் ஓடுது, இவர் படம் ஓடலைங்கிறது, இவர் படம் மாத்திரம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. எந்த படம் ஓடுச்சு சொல்லு? படம் எடுத்து விட்டுக்கிட்டே இருக்காது.
இல்ல சார், நல்ல கதையம்சம் மகாராஜா படம், இப்ப வாழை, இதெல்லாம் ஓரளவுக்கு மக்கள் மத்தியில போயிருக்கே.
என்ன அப்படின்னாக்கா நீங்கள் உடனே போட்டுருவீங்களே, மூணாவது காட்சியிலே முந்நூறு கோடி வசூல் அப்படின்னு போடுவீங்களா? அதை போடலையே என்ன?
இல்ல மகாராஜா நல்லாவே வந்திருக்கு சார். விஜய் சேதுபதியோட படம், அவருடைய ஐம்பதாவது திரைப்படம் நல்லா வந்திருக்கு வந்திருக்கு ஓடிடில இப்ப ரிலீஸ் ஆகி இப்ப மகாராஜா படத்தை வந்து ஹிந்தி தெலுங்குல எல்லாம் எடுக்கிறாங்க, தமிழ்ல வந்த படத்தை.
ஏன் அப்போ அந்த அந்த செய்தி வருமே வழக்கமா, மூன்றே காட்சிகளில் மூவாயிரம் கோடி வசூல் அப்படி அது போட்டு பா பாரு. அது ஹிந்தி எல்லாம் முடிஞ்சு போச்சுப்பா, இப்போதான் அந்த பேன் இண்டியான்னு சொல்லிட்டு போட்டு எல்லாம் மொழியில டப்பிங் பண்ணிடுறாங்க, அவ்வளோதான் அது.
இல்ல சார், அதான் நல்ல கதையம்சம் உள்ள படங்களை மக்கள் ரசிச்சுட்டு தானே இருக்காங்க அப்படி சொல்ல வரேன்.
சரி, ஏதோ ஏதோ நீங்கள் சொல்கிறீங்க, தேடி பிடிச்சி ரெண்டு படத்தை சொன்னீங்க, அது ரொம்ப thanks. அதெல்லாம் ஓடிச்சா சொல்கிறீங்க, இதுவாக ஓடி இருந்தால் மகிழ்ச்சி.
இல்ல சார், மேபி இந்த அடுத்த ஹாஃப், அதாவது இந்த கோட்ல இருந்து ஆரம்பிச்சு இதுக்கப்புறம் வர படங்கள் எல்லாமே ஒரு வெற்றி படங்களா அமையலாம், நமக்கு தெரியாதுல்ல.
எந்த தேட்டரில் ஓடுது?
கோட்டா சார் எல்லா தியேட்டர்லயும் ஓடுது.
எல்லா தேட்டரும் தே முதல்ல தேட்டர் எங்கே இருக்குது அதை சொல்லுங்கள், அப்புறம் இல்லை நம்ம அந்த படம் ஓடுறதை பார்க்குறது.
செப்டம்பர் அஞ்சுக்காக வெயிட் பண்றாங்க.
நேற்று பார்க்குற அந்த காசி தேட்டரில் பேனர்லாம் ஒன்றுத்தையும் காணோம். கேட்டால் அதை மூட போகிறாங்கன்றாங்க.
ஷாக்கிங்கா இருக்கே.
இப்போ நேற்று தான் பார்த்தேன் தனுஷ் படமாக அந்த ராயன் அந்த படம் அந்த படம் பேனர்லாம் வச்சுருந்தாங்க.
ஆமா சார், ராயன்.
நேற்று பார்க்குற எல்லா பேனரும் கட்டிட்டு உள்ள ஆளுங்களாம் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. என்னன்னு கேட்டால் ரெனோவேஷன் கேட்டால் இல்லை சார் மூடுற மாதிரி இருக்குது அப்படின்னா. பிரபல தேட்டர்கள்லாம் மூடிட்டாங்கம்மா. உதய தேட்டர்லாம் போயிடுச்சு, எல்லாம் எல்லாம் போயிடுச்சு.
ஓகே.
ஆன தேட்டர் எல்லாம் பழைய நினைவுகளில் போயிட்டு இருக்கு. படம் தயாரிக்கலாம், எங்கே போடுவீங்க, யார் பார்க்கறது? நூற்றுக்கணக்கான நாள் ஓடிச்சுன்னு நீங்கள் தான் சொல்லிக்கிறீங்க, யூடியூப்பில் சொல்லி தான் கேள்விப்படுறோம். எங்கே ஓடிச்சுன்னு தான் தெரிய மாட்டேங்குது.
சரி, இப்போ விஷாலோட இந்த நடிகர் சங்கம் அது பொது செயல அவர் பொதுச் செயலாளர் ஆனதுக்கு அப்புறமா எப்படி இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நிறைய அடுத்தடுத்த அறிக்கைகள் விடுறாரு, ஏதாவது ஒரு பிரச்சனைனா குரல் கொடுக்குறாரு. இப்போ இந்த பாலியல் சம்பந்தமான கேள்விகளுக்கு கூட அவர் கரெக்டா பதில் சொல்லியிருக்காரு. ஆஹ் பெண்களுடைய சாபத்தை வாங்காதீங்க, அது ரொம்ப பாவம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் நிறைய பேசியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவர் கரெக்டாக அவருடைய கடமையை செய்கிறார்.
ஓகே
நடிகர் சங்கத்தினுடைய தலைவர்களை விட நடிகர்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுல அவர் முன்னணி முற்போக்காக நிற்கிறதுல நமக்கு மகிழ்ச்சி தான்.
ஓகே.
கடமையை ஒழுங்காக செய்கிறான்ற ஃபீலிங் வருது எனக்கு.
ஆனா புகார் கொடுத்து எத்தனை பேருக்கு தண்டனை கிடைச்சிருக்குன்னு இருக்குல்ல?
அம்மா, அந்த புகாரெல்லாம் வந்து அவ்வளோ சுலபமாக எடுக்க முடியாதும்மா. நான் ஒரு செக்ஸ் செக்ஸ் சம்பந்தமான டாக்டர். இந்த பிரச்சனையெல்லாம் வந்து கோர்ட்டில் வந்து தீர்க்கவே முடியாது. அதை ஞாபகம் வச்சு கேள்விகளுக்கு பதில் சொல்லவே முடியாது. ஒரு பலாத்காரம் பண்ணா, ஒரு ரேப் பண்ணாங்கிறத வந்து நிரூபிக்கிறது அவ்வளோ சுலபமே கிடையாது. டிஎன்ஏ டெஸ்ட் இருக்கலாம், உடம்புல பல பலாத்காரம் பண்ணதுக்கான வன்முறையில் ஈடுபட்டதுக்கான அடையாளங்கள் இருக்கலாம். அதை வெவ்வேறு வகையான ஆர்குமெண்ட்ல அதெல்லாம் உடச்சி போட முடியும். எத்தனை கேஸுக்கு நாங்கள் போய் நின்று இருக்கோம். என்னால் பார்த்த ஆளுங்க இருந்தால் கூட அவ அதில் ஏதோ இருக்குதுன்னு சொல்லி அந்த டிஃபென்ஸ் லாயர் கேஸ் போட்டுருவார். நிறைய
சார், நியாயமே கிடைக்காதுன்னு தெரிஞ்சு அப்புறம் எதுக்கு வழக்கு போடுங்க, குற்றத்தை வெளியில சொல்லுங்க.
நியாயம் கிடைக்குமா? கிடைக்குது. பல சமயங்களில் அந்த ஆணா வந்து சில சமயத்தில் சொல்லிடுவான், ஆமாம் நான் பண்ணேன் அப்படின்னு. ஏன்னா ப பல சமயங்களில் அவனுக்கு ஒரு உறுத்தல் இருக்கும். உறுத்தல் வரும்போது ஆமாம் சார் நான் அந்த நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான்னா அதில் அது பல சமயங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸாக போயிருக்கிறத பார்த்துருக்கோம்.
இப்படி தானா முன் வந்து சொன்னாதான்.
சரி, நடந்து நடந்து போச்சு மறந்துரு, ரைட்டு ரைட்டு அப்படி போகிறதையும் பார்த்துருக்கோம். அதில் கோடிக்கணக்கான பெண்கள் இருக்காங்கம்மா. அதில் யாரோ சில பேர் தான் இந்த மாதிரி கொடுமைக்கு ஆளாகிறாங்க. அந்த கொடுமைக்கு ஆளாகிறதுக்கு இத்தனை இத்தனை கோடிக்கணக்கான பெண்களில் இவங்க மாத்திரம் ஏன் கொடுமைக்கு ஆளாகிறாங்கிறத நம்ம ஸ்டடி பண்ணோம். பத்தாம் முதல்ல ஆண்கள் மேலே பழிய சொல்லிடுறீங்க, ஆண்களை நாங்கள் பேசாமல் கேட்டு போயிடுறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து அப்படித்தானே இருக்குது. எங்களை மிரட்டினாங்க மிரட்டினாங்கன்னு உன்னை உங்களை யார் மிரட்டினா உங்களை யார் சினிமா ஃபீல்டில் இருக்க சொன்னா அதான் கேள்வி.
விஷாலுன்னு இல்லை சார், இப்போ யார் என்ன சொன்னாலும் அதற்கான அதற்கான கேள்விகள் முன்வைக்கப்படுதுல. நீ யார் அதை சொல்றதுக்கு அப்படின்னு கேட்கறவங்க மக்களும் இருக்கிறாங்கல்ல. ஏன்னா ஆணாதிக்கம் நிறைந்தது தமிழ் சினிமா, தமிழ் சினிமா இல்லை ஜென்ரலாலே சினிமா அப்படிதான் இருக்கு.
சினிமா ஆணாதிக்கம் தான். Clark Gable's movie, Clint Eastwood's movie, Richard Burton's movie, Elizabeth Taylor போல சில நடிகைகள் தான் தன்னுடைய பேரை மேலே போடணும்னு கேட்டாங்க. கிளியோபாட்ரா படத்தில் வந்து டைட்டில் போடும்போது எலிசபெத் டெய்லர், ரிச்சர்ட் பர்டன் அப்படின்னு போட்டு விட்டுட்டாங்க.
ம்
அதில் ரெக்ஸ் ஹாரிசன் வந்து சீசராக நடிப்பார், அவருக்கு இம்பார்ட்டன்ட் ரோலு.
ஓகே.
அவர் பேரை போடாம விட்டார். அவரை ஃபைட் பண்ணி தான் வாங்கினார். ரெக்ஸ் ஹாரிசன் போடணும்னு சொல்லி ஈக்குவலாக போட்டார். அப்புறம் ரிச்சர்ட் பர்டன், ரெக்ஸ் ஹாரிசன் ரெண்டு பேர் பேரும் ஈக்குவலாக போட்டு.
ம்
அதெல்லாம் வந்து சினிமாவில் வந்து நடிகைகள் பேரை மேலே வந்ததே வந்து எலிசபெத் டெய்லர் மாதிரி சில பேருக்கு தான் வந்து. அது மாதிரி சில நடிகைகள் தான், இங்கிரிட் பெர்க்மன் போன்ற பிரபல நடிகைகளுக்கு தான் பேர் மேலே வந்தது.
ஓகே. ம்
மற்ற எல்லா இதுலேயும் வந்து ஆண் பேர் தான், ஹீரோ பேர் தான் மேலே. எல்லா மொழிகள்லையும். ஹிந்தி பட உலகில் எனக்கு தெரிஞ்சு எந்த நடிகை பேர் மேலே வந்ததா எனக்கு ஞாபகம். நர்கீஸ் உட்பட. நர்கீஸ் மதர் இந்தியாவில் நர்கீஸ் பேர் மேலே வந்ததுன்னு நினைக்கிறேன். மற்றபடி அது அவங்க தான் பேர் முதல்லையும் அந்த சுனில் தத் பேர் அடுத்தா அப்படியே வந்தது.
அவங்க ஒருத்தர் பேர் மட்டும்தான் அப்படிங்கிறீங்க. ஹீரோயின்ஸை முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கிற படங்கள்ல அட்லீஸ்ட் அவங்க பேர் வருமா?
ஆ அதில் வரும், அதில் வரும். இப்போது ஜெயலலிதா வந்து தன் பேரை மேலே போடணும்னு வந்து ஒரு ரூல் போட்டாங்க.
ம்.
சிவாஜி, எம்ஜிஆர், ஜெமினி மூணு பேர்த்த தவிர மற்ற யார் நடித்தாலும் என் பேர் தான் மேலே வரணும்னாங்க.
ம்.
அப்படி வந்து அந்த அந்த மாதிரி டைட்டில் போட்டது சூரியகாந்திங்கிற படத்தில் வந்து ஜெயலலிதா பேரை மேலே போட்டு முத்துராமன் பேரை கீழே போட்டாங்க.
ஓகே.
முத்துராமன் அதை சட்டையே பண்ணிக்கல, நீங்கள் கடைசியில் வேணாலும் போட்டுங்க, அவர் அதை பற்றி கவலையப்பட்டுக்கல.
சரி. அது அந்த சீனியாரிட்டி அடிப்படையில வந்துரும்ல சார்.
அதே மாதிரி வைரம் படத்தில் வந்தபோது ஜெய்சங்கர் படத்தை பேரை வந்து ஜெயலலிதா கீழே போட்டாங்க.
ம்.
அவர் அதை சட்டப்படல. மற்ற படங்களை என்ன பண்ணிட்டாங்க, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மற்றும் பிரபல நட்சத்திரங்கள் நடிக்கும்னு போட்டாங்க. இந்த அம்மா இருந்ததுன்னா டைட்டில் காட்டினாதான் உன் பேரை மேலே கொண்டு வர சொல்கிறேன், டைட்டில் இப்படி போட்டுறோம்னு சொல்லி த தமிழ்நாட்டின் பிரபல நட்சத்திரங்கள் நடிக்கும் அப்படின்னு போட்டு விட்டாங்க.
ஓ. போடல.
போட்டு விட்டு இவங்க மொத்தமாக யார் பேரையும் போடல. அப்போ இவங்களால ஒன்றும் பண்ண முடியாமல் போச்சு.
போடல.
அப்படி தான் போச்சு. இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் சரி இவங்களோட நடிக்கிறதுக்கு யாரும் முன்னு வர மாட்டேன்ட்டாங்க. அவங்க மார்க்கெட் போனது அப்படி தான் போச்சு.
ஜெயலலிதா ஒரு மார்க்கெட் போறது இதான் காரணமா? ஓகே.
எம்ஜிஆர் ஹீரோயினை மாற்றினதுக்கு பிறகு இவ அவங்க உளுந்துட்டாங்க.
ம்.
எம்ஜிஆரால் தான் அவங்க நின்றுக்கிட்டு இருந்தாங்க. எம்ஜிஆர் விட்டுட்டு லதா மஞ்சுளா அப்படின்னு போனதை உடனே இவங்களுக்கு மார்க்கெட் இறங்க ஆரம்பிச்சது.
ம்.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி படங்கள்லாம் வந்தது. சூரியகாந்தி, வைரம், இந்த மாதிரி படங்கள்லாம் வந்தது. அங்கே இந்த மாதிரி லொல்லெல்லாம் பண்ணாங்க.
ஓகே.
எதுக்கு சார் வம்பு, எங்களை விட்டுருங்க சார்ட்டாங்க ஹீரோஸ். சார் அவங்க வந்து ஆயிரம் கேட்பாங்க, ஆயிரம் கண்டிஷன் போடுவாங்க, எங்களுக்கு ஒத்து வராது, வேணாம் சார் நீங்கள் வேறு யாராவது போட்டுங்கன்னு சொல்லி ஹீரோக்கள் நடிக்க வரல. அதில் தான் அவங்க கல்யாணம்.
ஓகே. பிரபலமான ஒரு சில ஹீரோக்கள் வந்து செட்டுக்குள்ள வந்தாங்கன்னா எல்லாரும் என்னுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம், டெய்லி இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். தானா முன் வந்து பிளெஸ்ஸிங் பண்றது, பிளெஸ்ஸிங் வாங்குறது அது வேற. ஆனா இப்படி அடாவடியா கேட்டு நீங்க மரியாதை கொடுக்குறோம் அப்படின்னா அது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்?
அப்படி கேட்குறவங்களுக்கு கொடுக்க முடியாதுன்ட்டு போக வேண்டியது தானே.
கொடுக்க முடியாதுன்னு போனா அடுத்த படங்கள்ல வாய்ப்பு கிடையாது, இல்ல அவாய்ட் பண்ண.
அப்போ தெரியுது இல்லை, அப்போ அப்போ காலில் விழுவ வேண்டியது. அவரை வச்சு தான் நிற்கிறீங்க தெரியுது இல்லை, அப்புறம் காலில் விழுவுறதுல என்ன தப்பு?
சார் இந்த படத்துல அந்த ஹீரோ இல்லைன்னா வேற ஹீரோ. ஆனா டெக்னீஷியன்ஸ் அப்படி கிடையாதுல்ல. இப்போ ஒரு பெப்சில இருக்கிறாங்கன்னா அவங்க எப்பயுமே இருந்துகிட்டு தானே இருப்பாங்க.
அது டெக்னீஷியனை பற்றி பேச்சு இல்லை, இப்போ நடிகைகளை பற்றி தானே பேசுறீங்க.
இல்ல மொத்த குரூவுமே சொல்றேன்.
அம்மா அவரை நம்பிதாம்மா படமே நிற்கிது. யாரோட படம் வந்துருதுன்னு சொல்கிறீங்க? விஜய் சேதுபதி நடித்த என்ன படம் நீங்கள்?
மகாராஜா,
அப்புறம் யார் நடித்த படம் நீங்கள்?
வாழை வந்தது, கொட்டுக்காளி வந்தது, நிறைய படங்கள் இப்போ ரீசெண்டா வந்திருக்கு.
வாழை ஹீரோ பேரை தானே சொல்கிறீங்க, இல்லாட்டி டேரக்டர் பேரை சொல்கிறீங்க.
ஓகே. ம்.
நடிகை பேரை சொல்லி அவங்க படம் வந்திருக்குன்னா சொல்கிறீங்க. இப்போ என்ன மாதிரி கொஞ்சம் கெட்டு பசங்களுக்கு வேணால் நடிகை பேரை சொன்னால் நான் என்ன யா யார் யா படத்தை ஹீரோ பேர் சொன்னாக்க நான் உடனே ஹீரோயின் யாருன்னு கேட்பேன்.
ஓகே. ஆ.
எங்களுக்கு அந்த பழக்கம் உண்டு.
சார் அப்ப இந்த மாதிரி காலில் விடுறது தப்பில்லை அப்படிங்கிறீங்க.
காலில் அவங்க விழுந்தா தான் நிற்க முடியும்னா விழுந்துட்டு போக வேண்டியது தானே. இதில் அப்புறம் இதில் கௌரவம் பார்த்துக்கிட்டு அப்புறம் என் பேரில் இருக்கிற
அப்ப அதுதானே சார் ஆணாதிக்கம், அதை தானே சொல்றாங்க.
ஆணாதிக்கம் இல்லைம்மா, அவன் காலில் விழுந்தாதான் உனக்கு வேலை என்ன இருக்கணும், நீ ஏன் போய் விழுவுற? அந்த ஆணாதிக்கம் இருக்கிற இது வேலையில் நீ என்னத்துக்கு இருக்கிறங்கிறதா கேள்வி.
அப்போ விழ சொல்றவங்க மாத்திக்க மாட்டாங்க, விழறவங்க மாறிக்கணும்.
ஆமாம் அம்மா, ஏன் பழக்கம் இது?
ஓகே.
ஆம்பளையோ பொம்பளையோ யாராக இருந்தாலும் என் காலில் கொடுத்தாகணும். முடியாது, அப்போ அவன் வெளியே அனுப்பிச்சிரு.
ஏன்னா இந்த விஷயத்தையும் ஒரு பிரபல முன்னணி நடிகை தான் சொன்னாங்க ஒரு பேட்டியில. தமிழ் படங்களை நடிக்கணும்னா தமிழ்ல எத்தனையோ நடிகர் நடிகைகள் இருக்காங்க, நீங்க ஏன் மலையாளத்துல இருந்து தெலுங்குல இருந்து ஹிந்தில இருந்து கூட்டிட்டு வந்து இங்க நடிக்க வைக்கிறீங்க அப்படிங்கிறாங்க.
யாரை வச்சு அவன் வியாபாரம் நடக்குதோ அவங்கள வச்சு தான்மா நான் வியாபாரம் பண்ணுவேன்.
இல்ல சார், எல்லாருக்கும் வாய்ப்புகள் கிடைக்குமே அப்படிங்கிறாங்க.
நம்ம ஏம்மா நாட்டு மாடு இருக்குது, அதை விட்டுட்டு என்னத்துக்கு சீமை பசுவை கூப்பிட்டு வந்து பால் கறக்குறீங்க? இந்த நாட்டு மாட்டை யார் பார்த்துக்கிறது? நம்ம ராஜபாளையம் நாய் கோ கோம்ப நாய் இருக்குது, அதை விடவா அவங்களுக்கு வந்து அல்சேஷனும் லாசா ஆப்ஸோ இது லேப்ரடார் பெரிய இதாக போகுது. ஏன் அதை வளர்த்துறீங்க? ராஜபாளையம் கோம்ப நாயை ஏன் வீட்டில் வச்சுக்க மாட்டேங்கிறீங்க? என்னத்தை கொண்டு வரீங்கன்னு கேள்வியா?
Okay sir.
தமிழ்நாட்டு பெண்கள் நடிக்கிறதுக்கு வர்றதில்லம்மா, வர்றதில்லை.
நடிக்கவே வர்றதில்ல. ஓகே.
நடிகைகள்னு எடுத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச டிஆர் ராஜகுமாரியை தவிர தமிழ் நடிகைன்னு வந்தவங்களே கிடையாது. எல்லாம் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இப்படி தான், ஹிந்தி இப்படி தான்.
இப்போ தமிழ் நடிகையில இல்லைன்ட்டீங்க,
தமிழ் நடிகைகள்னே வந்ததில்லை. தமிழ் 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 இனத்தை சேர்ந்த பெண்கள் நடிக்கிறதுக்கு வர்றதே கிடையாது. ரொம்ப ரேர்.
வந்தாலும் வளர விடுறது இல்லை அப்படி எடுத்துக்கலாம்ல சார்?
அது வர்றதெல்லாம் அவங்க ஈல்டு ஆகுறதுல வெளியே போயிடும். த்ரிஷா ஒன்று சொல்லுங்க, தமிழ் பெண். தமிழ் பெண்ணாக்கோ பாலக்காட்டு பெண், பாதி அது கொஞ்சம் மலையாள கலப்புன்னு சொல்லலாம். அவன் மற்றபடி யார் இருக்கா? த்ரிஷா தான் எனக்கு தெரிஞ்சு தமிழை தாய்மொழியாக கொண்ட ஒரு பெண்.
தமிழ் நடிகைகளா ஸ்ரீதேவி ஸ்ரீபிரியாவோட முடிஞ்சிடுச்சுன்னு.
ஸ்ரீதேவி வந்து க பக்கா நாயுடு பொண்ணுமா, தெலுங்குமா. அவங்க அம்மா திருப்பதி சொந்த ஊர், அப்பா தான் தெ சிவகாசி.
ஓகே சார், தமிழ்
சுத்தமான இது ஸ்ரீபிரியா தமிழ்.
ஸோ அந்த டைம்ல இருக்கிறதோட முடிஞ்சிடுச்சுன்றீங்க.
அது ஸ்ரீபிரியாவோட ஓவர்.
பட் இதுக்கப்புறமா இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வராம இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி குற்றச்சாட்டு வந்தால் தான் சரி வருந்து வந்து தான் தீரும்.
வரணும்னு எதிர்பார்க்குறீங்களோ சார்?
ஏமா நெருங்கி நடிக்கிறாங்க, அவ உடம்பு கைப்படாமல் இருக்குமா, இல்லை கால் படாமல் இருக்குமா?
தெரியாம படுறது வேற, கூப்பிடுறது வேறன்ற மாதிரி பேசுறேன்.
தெரிஞ்சே பண்ணுன்னு சொல்லும்போது பேசாம தானே இருக்காங்க. என்ன ஏமா அந்த அனிமலுங்கிற படத்தை பற்றி எத்தனை தடவை தான் நான் அதுக்கு அந்த நான் தான் ஒரு விளம்பர ஏஜென்ட்டாக இருக்கேன்.
நீங்க தான் ப்ரமோஷன் பண்றீங்கன்னு நினைக்கிற படத்துக்கு.
ஆமாம், அது அதில் வராத காட்சியா ராஷ்மிகா மந்தனா தான் ஆக்ட் பண்ணுறாங்க அந்த சீனில்.
ஆமா.
என்ன என்ன இப்போ என்ன அந்த பொண்ணு வந்து அவ ஓன்னு கத்துமா? கொடுத்துக்கிற போசா நான் சாதாரண போசாவை கொடுத்துருக்கேன். டொப்புன்னு ஏதாவது போட்டோம்னா செல்ஃபோன் இது பண்ணும்போது எங்கேயாவது தட்டோம்னா திடீர்னு இந்த சீன்லாம் வந்துடுது. உடனே இந்த கிழவன் பாரியா என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்கிறாங்க. செல்ஃபோனில் என்ன வருது ஏது வருதுன்னு தெரிய மாட்டேங்குது. பார்த்தா அப்போ என்னுடைய மகன் தான் சொன்னார், என்னப்பா ஊர் க கதையெல்லாம் பேசுகிற, அனிமல் படம் பார்த்தியா நீ அப்படி ஏன்னா என்னப்பா அதில் விஷயம்னு நான் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு அவர் தான் அனுப்பிச்சார், என் மகன் தான் அனுப்பிச்சார். பார்த்துட்டு நான் உடனே ஃபோன் பண்ணிட்டேன், என்ன டயலாகெல்லாம் கேட்டியா? நான் இல்லை அப்படின்னு. டயலாக் கேளு, படம் ஒன்றும் இல்லை, டயலாக் இன்னும் பிச்சுக்கிட்டு போகுது, பே போட்டு பாரு, காது கூசுது, எங்களுக்கு அது தாங்கலை. நான் சொன்னேன், நான் இன்டர்நேஷ்னல் ஃபில்மெல்லாம் பார்த்துருக்கேன், இவ்வளவு கேவலமாக நான் டயலாகெல்லாம் வச்சு நான் பார்க்கலடா. எல்லாம் பேசுகிறாங்க, அந்த பொண்ணு பேசுது. இதை வந்து அப்புறம் வந்து அந்த ஹிந்தி நடிகர் யாரோ நடிச்சிருக்காரு, அவர் யாரோ தெரியாது.
ரன்வீர் கபூர்.
அவர் அவர் வந்து என்னை வற்புறுத்தினார்னு சொன்ன அர்த்தமா? அவர் வற்புறுத்தினாரு உனக்கு எங்கே போச்சு?
ஓகே.
அம்மா நான் கெட்டவன், என் கூட பழகுனா தப்புன்னு தெரியும், அப்புறம் என் கூட பழகுனேன்.
ம்.
இப்போ எங்கள் கூட ஒரு ஒருத்தர் படிச்சுக்கிட்டு இருந்தார். நாங்கள் கொஞ்சம் தருதலன்னு பேர் வாங்கினவங்க, படிக்கிற காலத்தில்.
ஓகே
கா ஹாஸ்டல் கா ஹாஸ்டலில் வந்து எங்களை எங்கள் எங்கள் நாங்கள் இருக்கிற இடத்துல எவனும் பக்கத்து ரூமுக்கு அக்கத்து ரூமுக்கு வரவே மாட்டாங்க. ஏன்னா தொந்தரவு பண்ணுற குரூப்புன்னு பேர். எங்கள் ஆறு பேர் எங்கள் அந்த மாதிரி வார்டன் என்ன பண்ணிட்டாரு, லீவுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது மற்றவங்களாம் எந்த ரூம் வேணும்னு கேட்பாங்க. எங்கள் ஆறு பேர்த்துக்கு மாத்திரம் ஒன்றா போட்டு ஒரு ரூமில் போட்டு விட்டார். அது ஏஆர்பி குவார்ட்டர்ஸ்ன்னு இருக்கும், தனியாக இருக்கும்.
ஓகே சார்.
செகண்ட் வேர்ல்டு வாரில் கட்டினது ஏர் ரைட் ப்ரொடெக்ஷன் குவார்ட்டர்ஸ்ன்னு பேர். விமான தாக்குதல் நடக்கும்போது அதில் போய் ஒட்டிக்கிறதுக்காக கட்டினது. அதில் அதில் எங்களுக்கு ஆறு பேர்த்துக்கு போட்டார். நான் போய் ரூமை கேட்குறேன், உனக்கெல்லாம் அங்கே போட்டாச்சுண்ணா.
கிடையாது.
ஏன் சார்னு, உன் பேர் இந்த வாசுதேவன் காமாட்சி சுந்தரம் சம்பத்துன்னு இவங்க உங்கள் பேரை சொன்னாவே அவங்க இல்லாத இடமா எங்களுக்கு ரூம் கொடுன்னு கேட்குறாங்க ஒவ்வொருத்தர் வந்து. அதான் பார்த்தா உங்கள் ஆறு பேர்த்துக்கு கொண்டு உள்ள போட்டேன். அது மாதிரி பே
வசூல் ராஜால சொல்லுவாரு, what is the procedure to change the room, அந்த மாதிரி
அந்த மாதிரி அது மாதிரி இதெல்லாம் எங்கள் எங்களுக்கெல்லாம் நடந்தது. அந்த மாதிரி பேர் வாங்கணும். அப்போ ஒரு ஒருத்தர் வந்து அடிக்கடி வந்து எங்கள் அவங்க அவர் ரூம்லேருந்து வந்து எங்களோட ஆர்ட் அடிச்சுட்டு போவார். அவர் ஃபெயில் ஆகிட்டார்.
நீங்க தான் காரணம்னு சொல்லியிருப்பாரு.
உடனே உங்களோட சேர்ந்தா ஃபெயில் ஆகி. கூட பசுபதினு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தார். அவர் எல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தார். நாங்கள் தான் கேட்டவன்னு உனக்கு தெரியும் இல்லை அப்படின்னாரு. ஆமாம் தெரியும். அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு வந்து எங்களோட சேர்ந்து உன் புத்தி எங்கே போச்சு?
ஓகே.
அவ்வளோதான். நான் கெட்டவன் தெரியும், நான் நல்லவன் யோக்கியம் உத்தமன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஏமாத்திருந்தா அர்த்தம் இருக்குது. நான் கெட்டவன், என் புத்தி இப்படி தான், என் கூட சேர்ந்தா ஃபெயில் ஆவேன், அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு வந்து சேர்ந்தேன்? அவ்வளோதான் கேள்வி.
சினிமாவை பொறுத்த வரைக்குமே எது சரி எது தவறுன்றதை பாக்குறத தாண்டி இதை பண்ணா நம்ம முன்னேறலாம் நினைக்கக்கூடிய வர்க்கம் தான் இப்ப அதிகமா இருக்கு சார். சினிமாவில் ஆணாதிக்கம் இருக்குதா அப்படின்ற கேள்விக்கு பதில் கிடையாது. ஆனா கூப்பிடுறவங்களுக்கு எந்த அளவுக்கு தப்போ போறவங்களும் தப்புன்ற மாதிரி தான் விஷால் வந்து அந்த ஒரு ப்ரெஸ் மீட்லயும் சொல்லியிருக்காரு. ஸோ ஆன் the whole பாத்தீங்கன்னா இந்த விஷயம் நிற்கப்படுமானா இது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். நம்ம தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்குமே தவிர, இதை பத்தி விவாதிச்சுட்டு தான் இருக்குமே தவிர, இது நிற்குமா நிற்காதான்றது நம்ம கையில எதுவுமே கிடையாது. ஆனா இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.